எம்மாடி எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்கம்மா. ஏதாவது ஒன்று விட்டாலும் சொல்லிடுங்க, அதை உடனே வாங்கிடலாம். ஆ சரிம்மா. சம்மந்தி வீட்டில் நம்ம கையை எதிர்பார்க்க கூடாதுன்னு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அவங்க எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி நம்ம சும்மாவும் போய் நிற்க முடியாது. ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தா கையில் வேற காசு இல்லை. நேற்றே அங்கே குழுவில் போய் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தாலும் பத்திரிக்கை வைக்கவும் அங்கே இங்கேன்னு போனதெல்லாம் வாங்க முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி தான் கடைசி நாள், போய் வாங்கிட்டு வந்துட்டா பரவாயில்ல, இல்லைன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும் சபையில் ஒன்றும் செய்யலைன்னா.
அத்தை, பூசை சாமானுக்கு சொன்னீங்களா?
சொன்னனே வாங்கிட்டு வர சொல்லி, அதில் இல்லையா?
இல்லத்த, இதில் தாம்பளத்தட்டுக்கு தேவையான ஜாமான் தான் இருக்கு, பூசை சாமான் இல்லை.
அப்படியா? சரி சரி, நான் உங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன். நீங்கள் மற்றது எது இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ஆ சரிங்க அத்தை.
அண்ணி அவ்வளோதானே? இன்னும் வேற ஏதாவது எடுத்து வைக்கணுமா?
அவ்வளோதான். இந்த த தட்டெல்லாம் பேக் பண்ணியாச்சுல, இனி ஒரு பிரச்சனையும் இல்லை.
எப்படி சொல்கிறது, சின்ன பொண்ணு.
என்னம்மா?
எம்மாடி ஒரு நிமிஷம், இந்த அந்த மேலே இந்த ஜாரில் ஏதோ ஒன்று அத்தை எடுக்க சொன்னாங்க. ஒரு நிமிஷம் வாமா, அதை எடுத்து கொடுமா.
என்னதும்மா?
ஒரு நிமிஷம் வாமா, ஒரு நிமிஷம் வா.
சரி வாங்கம்மா.
வேற என்ன இருக்கு? எல்லாம் எடுத்து வச்சாச்சு, இனி ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இதுவாம்மா? இதுவா? எதுன்னு சொல்லுங்கம்மா, அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க.
எம்மாடி
என்னம்மா சொல்லுங்கம்மா.
இல்லைம்மா, என்ன விஷயம்னா,
சொல்லுங்க, என்ன விஷயம்?
துருவாவுக்கு காது குத்தும்போது நம்ம வீட்டு சைட்லேருந்து தான் குண்டுமணியெல்லாம் எடுக்கணும். ஏன்னா தாய் மாமா காலில் உட்கார வச்சு தான் எல்லாமே பண்ணுவாங்க. அதனால போய் ஒரு பவுனில் செயினாவது எடுத்துகிட்டு வரணும்ல.
அம்மா அதான் அத்தை எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, அதை உங்களை போட சொன்னாங்க.
என்னம்மா பேசிகிட்டு இருக்க நீ? அவங்க எடுத்து கொடுக்கறத நம்ம போட்டோம்னா என்ன நினைப்பாங்க? நாலு பேர் பார்க்குறவங்க ஏதோ பணக்கார சம்மந்த வீடு கிடைச்சதுன்றதுக்கோசரம் அவங்க தலையில ஏறி மிளகா அரைக்கிறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
அம்மா ஊருன்னு இருந்தா நாலு பேர் இருப்பாங்க, நாலு விதமாக தான் பேசுவாங்க. அவங்க வாயெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோன்னு வச்சுக்கோ, நம்ம எப்படிம்மா நிம்மதியாக இருக்க முடியும்?
ஐயோ உனக்கு புரியுதா புரியலையானே தெரியல. அவங்க அப்படி தாண்டி பெருந்தன்மையாக பேசுவாங்க. நம்ம போய் அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் பின்னாடி உனக்கு தாண்டி குடைச்சலு. அதுக்காக தான் சொல்கிறேன், குழுவில் பணம் கேட்டிருக்கேன், சாரு இன்னைக்கு வர சொல்லியிருக்காரு. நானும் தம்பியும் போய் வாங்கிட்டு வந்துடுறோம், சரியா? கேட்டா நீ எதுவும் சொல்லாத, இங்கே பக்கத்தில் போயிருக்காங்கன்னு மட்டும் சொல்லிடு.
ஏம்மா அத்தை வந்து திட்டு வாங்கம்மா, எதுக்குமா தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க?
அட புரிஞ்சுக்க, நான் தானே கட்டுறேன், நான் கட்டிக்குவேன்.
ஏம்மா ஆனந்தியும் இருக்காமா, மாறனுக்கு கல்யாணம் வைக்கிறமா இருந்துச்சுன்னா அப்போ காசு தேவைப்படும். இப்பயே எதுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு தான் எல்லாமே பண்ணிட்டீங்கல்ல.
சொன்னா புரிஞ்சுக்கடி.
நான் சொன்னாலே புரிஞ்சுக்க மாட்டீங்க. கடன் மேலே கடன் வாங்கி என்னமோ பண்ணுங்கம்மா.
சரி சரி, கோவப்படாத, ஒரு காப்பி வை, குடிச்சுப்புட்டு போகிறேன்.
ம் இருங்க வைக்கிறேன்.
பழனி சங்கரனே, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கியா? என்ன வந்துட்டு வீட்டு பக்கம் கூட வராம இருக்கேன்? இல்லனே, நேத்து வர்றதுக்கே நைட் ஆகி போச்சு. வந்தோடனே சாப்பிட்டுட்டு படுத்துட்டோமா. காலையில இந்த போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதான் சரி கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம், அதுக்கப்புறம் வருவோம்னு பார்த்தேன். நீங்களே வந்துட்டீங்க. ஓ சரிப்பா சரிப்பா. அங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணே. உங்களை தான் எல்லாருமே கேட்டாங்க, ஊருக்கு வாரேன்னு சொல்லிவிட்டு இங்கேயே வந்து செட்டில் ஆயிட்டீங்கன்னு. என்னையா பண்றது, அப்படியே ஆயிப்போச்சு. சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் அந்த பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்கப்பா, போயிட்டு வாங்க. சரி வாயா, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். என்னன்னு இங்க எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வந்து எது நினைச்சுக்குவாங்களோ என்னமோ. அட வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் காப்பி தண்ணி குடிச்சிட்டாவது வரல வா.
சரிங்கண்ணே.
ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, எடுக்கிறாரான்னு பாரு. ஐயோ, ஃபோன் அடிச்சா எடுத்தா தானே, ஒரு ஜாமம் சொல்றதுக்குள்ள எனக்கு பாடா இருக்குது. ஃபோன் போயிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேங்கிறாரே. அட வந்துட்டீங்களா?
ஆ வந்தாச்சுமா.
ஃபோன் அடிச்சுட்டே இருந்தேன், எடுக்க வேண்டியதானே.
பின்னாடி பேக்ல போட்டு வச்சிருந்தேன், போன் அடிச்சதே கேட்கல. என்னம்மா எதுவும் வேணுமா?
நான் உங்ககிட்ட என்னென்னலாம் வாங்கிட்டு வர சொன்னேன்? பூசை சாமான் வாங்கிட்டு வர சொன்னேன்ல, தாம்பளத்தட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு பூசை சாமான் வாங்காம வந்திருக்கீங்க.
ஏம்மா நாளைக்கு தானம்மா வாங்கிக்கலாமா, இப்பயே வாங்கி வச்சு என்ன பண்ண போறோம்?
எதையுமே முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கணும். பின்னாடி பார்த்துக்கலாம் பின்னாடி பார்த்துக்கலாம்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம் சரி, இந்தா போய் வாங்கிட்டு வரேன்.
சரி, போய் சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க.
தங்கம்,
என்னங்க எதுவும் வேணுங்களா?
கோவிலுக்கு கிளம்பணும், பூசை கொடுக்கணும், அப்படி இப்படின்னு நான் நேரமா குளிச்சு கிளம்பிட்டேன். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? கிளம்பலையா?
எங்கிட்டுங்க கிளம்புறது? அதான் நேத்து மாப்பிள்ளன்னு ஒருத்தன் வீட்டுக்குள்ள கறியை வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானே, இதோட எப்படி கோயிலுக்கு போய் பூசை கொடுக்க முடியும்? அதான் எல்லாத்தையும் நான் வலிச்சுக்கிட்டு சமையலை செஞ்சுக்கிட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு நீ ஏன் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்க? அதான் மகா இருக்குல்ல, மகாட்ட சொல்ல வேண்டியதானே? ஆளுக்கு ஒரு வேலை செய்யுங்க.
எதுக்குங்க நான் சொல்லிவிட்டு பின்னாடி உங்க புள்ள என்னையவே ஏகத்தாளமா பேசுறதுக்கா?
என்னம்மா உன் பிள்ளை என் பிள்ளைன்ற?
இங்க பாருங்கங்க, என் பையனை நீங்க என்ன திட்டுனாலும் நான்லாம் வாயை மூடிக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா நல்லதுக்காக மட்டும்தான் நீங்க திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்க புள்ள அந்த மாதிரி இல்லைங்க. அப்பா பாப்பா நேத்து என்னைய ரொம்ப பேசிவிட்டாங்க. அதனால அவகிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்க வேணாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்னம்மா உன் பிள்ளை என் பிள்ளைன்னு? ரெண்டு பேருமே நம்ம பிள்ளைங்க தான்.
இல்லைங்க, வேண்டவே வேண்டாங்க. அப்பா பாப்பா பாப்பா, நான் கூட ரொம்ப நல்ல புள்ள, இப்படியாப்பட்ட புள்ளைய போய் கொடுமைப்படுத்துறாங்களே அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க நினைச்சேன். ஐயோ ஐயோ, அந்த புள்ள பேசின பேச்சுக்கு அம்மா எனக்கெல்லாம் பயமா இருக்கு.
மகா மகா,
ஐயோ அம்மா, என்ன வலி வலி. அப்பா வேற கூப்பிடுறாரு, இருங்கப்பா வாரேன். அம்மா வலிக்குதே. என்னப்பா சொல்லுங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
நான் என்னப்பா நினைச்சேன்?
உங்க அம்மாவே ஏகத்தாளமா பேசுற, உனக்கு அந்த அளவுக்கு குளிர் விட்டு போச்சா?
என்னப்பா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்னையே திட்டுறீங்க?
பாரு, நான் யாருக்கும் சப்போர்ட்லாம் பண்ணல. உங்க அம்மா எது சொன்னாலும் நல்லதுக்கு தான் சொல்லுவா, புரிஞ்சு நடந்துக்க.
அப்பா முதல்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பேசாதீங்கப்பா.
நீ எதையும் சொல்ல வேணாம். எனக்கு உடம்பு சரியில்லாத போது என் கூடயே இருந்து எனக்காக வேண்டியதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுனது தங்கம் தான், மறந்துடாத.
அப்பா
தங்கம் தான் உன்னோட அம்மா. உங்க அம்மா சொல்ற பேச்ச கேட்டுதான் ஆகணும்.
மணி வேற ஆயிடுச்சு, நீங்க போய் பூ வாங்கிட்டு வாங்க. அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குள்ள மணி ஆயிடும் உங்களுக்கு.
ஆ இந்தா போயிட்டு வரேன்.
ஏமா அப்பா கிட்ட என்னமா சொல்லி வச்சீங்க? அப்பா என்னை எப்படி திட்டிட்டு போறாருன்னு பாத்தீங்களா? ஐயோ எம்மாடி, நானா எதுவும் சொல்லலமா. எதுக்கு நீ ஏன் ஒத்தையாளா கடந்துக்கிட்டு எல்லா வேலையும் பாக்குறேனாரு. விடுங்க நானே எல்லாம் பாத்துக்கிறேனே. அதான் உன்னை கூப்பிட்டு சொல்லிட்டு போனாரு. ஏமா நேத்து அவர் என்னை எப்படி அடிச்சாரு தெரியுமாமா? நானே அந்த வலியில தான் எந்திரிக்க முடியாம எந்திரிச்சு வரேன். அப்பா அப்படி திட்டுறாரு புரிஞ்சுக்காம. உன்னை உதவாங்க வச்சதே நான் தானடி. எப்படி? ஐயோ என்னம்மா சொல்ற? ஆமாமா, உடம்பெல்லாம் ரொம்ப வலிமா, போதாத குறைக்கு கையெல்லாம் புடிச்சு முறிச்சு போட்டாருமா. அடக்கடவுளே, அவன் என்ன மனுஷனா இல்ல மிருகமா? உன்னை போட்டு இப்படி அடிச்சிருக்கான். ஒரு வார்த்தை அம்மா அப்பான்னு கூப்பிட்டுருக்க மாட்டேன். அம்மான்னு கூப்பிட்டு அவனை வச்சு வெளு வெளு வெளுத்துருப்பேன் ராத்திரியே. எத்தனை தடவை உங்களுக்கு கூட்டம் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் கேட்கவே இல்லை. ஐயோ கடவுளே, ஒரு வார்த்தை சத்தமா கூப்பிட்டுருக்கலாமேமா. இங்கே தானே படுத்திருந்தோம். இந்த டிவி வேற ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அந்த சத்தத்துல எதுவும் கேட்கலமா. என்னால முடியலம்மா, என்னால அவங்கிட்ட இனிமேல அடி வாங்க முடியாதுமா. எம்மாடி என்னம்மா இப்படி சொல்ற? இல்லம்மா, அவன் மனுஷன் மாதிரியே நடந்துக்க மாட்டேங்கிறான், மிருகம் மாதிரி போட்டு அடிக்கிறாம்மா. எங்க அப்பா கூட என்ன அப்படிலாம் அடிச்சது கிடையாது. என்னால முடியலம்மா, நீங்க தாம்மா ஏதாவது பண்ணணும். சரி சரி, நீ கவலைப்படாத, நான் உங்க அப்பாட்ட பேசி முடிவு கட்டுறேன் அவனுக்கு. ம் சரிம்மா. சரி, உங்க அப்பாவுக்கு வேற இன்னைக்கு கோவிலில் பூசை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். அதனால வேலை வேற கிடக்குதுமா. நீ இந்த வீட்டெல்லாம் வலிச்சு விட்டுரு. உங்க அப்பா வந்து நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். சரிம்மா. அதுவும் இல்லாம உடம்பு சரியில்லாதோட அங்க இங்கேன்னு வந்து அலையக்கூடாது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்காக தான். சரியா? வீட்டில் இரு. ம் சரிம்மா. சரி, நான் போய் கிளம்புறேன். ம் சரி. இதுக்கு தான் அந்த காலத்திலே சொல்லுவாங்க, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு. கூட இருந்தே குளிப்பறிச்சேன் பார்த்தல, இனிமே தாண்டி இருக்குது இந்த தங்கத்தோட ஆட்டம். ஆ சரி சந்தோஷ். ஆ சரி சரி. ஆ நாங்கள் வந்துடுறோம். ஆ கொஞ்சம் துணி எடுத்துகிட்டு வந்துடுறோம். ஆ சரிடா, சரி வந்துடுறோம். ஆ சரி, நீ வேலையை பாரு. ஆ வைக்கிறேன். அம்மா அம்மா. என்னம்மா? அத்தை என்னம்மா, என்ன விஷயம்? அத்தை சந்தோஷ் ஃபோன் பண்ணேன் இப்போ. ஆ என்னம்மா சொன்னா? காது குத்துக்கு எல்லாரும் வந்துட்டாங்களாமா, வெளிநாட்டிலேருந்தே எல்லாரும் வந்துட்டாங்க. நம்ம போகலன்னா எதுவும் நினச்சிக்க மாட்டாங்களா? அதனால் முதல்ல எல்லாரும் கிளம்பி அங்கே வாங்க, நான் வேற வேலைக்கு வந்துட்டேன், நான் வரலன்னு எதுவும் நினச்சிக்குவாங்க, நீங்கள் வந்து இருங்க அப்படின்னு சொல்கிறான். ஆ சரிம்மா. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி எல்லாரும் வந்துட்டாங்க, அங்கே சமைக்க வைக்கிறதுக்கெல்லாம் ஆள் வேணும், அதனால் நீங்களாம் கொஞ்சம் துணி எடுத்துக்கிட்டு வந்துருங்கண்ணா. சரிப்பா வந்துடுறோன்னு. என்னம்மா அங்கேயே அத்தனை பேர் இருப்பாங்க, எப்படிம்மா அங்கே போய் தூங்க முடியும்? பார்த்துக்கலாம் அத்தை, விசேஷ வீடு அதெல்லாம் நான் போன தடவை போனப்போ என்னெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதெல்லாம் தான் அத்தனை பெரிய ரூமெல்லாம் இருக்குல்ல, அதில் எங்கேயாவது படுத்துக்கலாம் வாங்க. ஆமாம், அப்படியே சந்தோஷக்கிட்ட சொல்லி பிள்ளைய தூக்கிட்டு வர சொன்னா கூட தூக்கிட்டு வந்துடுவான். நாளைக்கு பிள்ளையோட அங்கே இருக்கலாம். அதாம்மா பிள்ளையும் தூக்கிட்டு வந்துடுறேன், எல்லாரும் அங்கே இருக்கலாம்னு சொன்னான். கிளம்புங்க, எல்லாம் போயிட்டு வந்துடலாம். தேவையான துணியை எடுத்துக்கோங்க. ஆ சரிம்மா. ஏம்மா நம்மளாம் போயிட்டோம்னா ரவிக்கு சாப்பாடு? அவருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அத்தை, அவரையும் அங்கே வர சொல்லிட்டு. சரி, அப்போ அவனுக்கு ஒரு பேண்ட் சட்டையை தேய்ச்சி வை, அவனும் வந்து போட்டுக்குவாங்க வந்து. ஆ சரிங்க அத்தை.
ஆமாண்டா, எல்லாரும் தான் போகிறோம். ஆமாம், பத்ரா பாப்பா, துருவா தம்பி, அப்புறம் அரவிந்து, அப்புறம் உங்கள் நிரஞ்சன் சித்தப்பா எல்லாரும் அங்கே தான் இருக்காங்களாமா. போவோமா? சரி சரி, கிளம்பு போகலாம்.
அம்மா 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 இங்க வாங்க, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
என்னப்பா? அடடே பழனி, வாயா வாயா.
கூப்பிடு வந்தவங்களை அப்படியே நிக்காம.
எப்படியா இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
வாங்க.
ஆ வாரோம்.
நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கவே இந்த வீடே என்ன கோலத்துக்கு ஆயிருக்குன்னே தெரியாது.
ஏம்மா பழசப்பெல்லாம் பேசிட்டு இருக்கோம், நான் கம்முன்னு இருங்க. எனக்கு இப்ப தண்ணி மோந்துட்டு வா போ.
இந்த ஆட்டக்காரி பண்ணின வேலை காசெல்லாம் சுருட்டிக்கிட்டு ஓடிட்டாப்பா சுந்தரின்னு ஒருத்தி. ஐயோ, நாங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணமோ தெரியல, என்ன புண்ணியம் பண்ணோன்னு தெரியல. ஒரு ஆட்டை ஆட்டி வச்சுட்டானா பாத்துக்கவே. அந்த போலீஸ்காரர் நீ சொன்னன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் நமக்காக பறிஞ்சு பேசி காசெல்லாம் மீட்டு கொண்டு வந்து கொடுத்தாரு. இல்லைன்னா அவ்வளோதான், மொத்தமாக முடிஞ்சு போயிருக்கும். மறுபடியும் சங்கர் உன் கூட வெளிநாடு கிளம்பியிருப்பான்.
சரி சரி, வந்தவங்களை அப்படியே நிக்க வச்சு பேசிட்டு இருப்பியா? கம்முன்னு உட்காருமா, உட்காரு பழனி.
ஒழுங்கா சாப்பிட்றியா என்ன? உடம்பு என்ன இப்படி இழைச்சு போயிருக்குது?
சாப்பிட்டுட்டு தாம்மா இருக்கேன்.
எங்க சாப்பிட்றப்போ முதல்ல வந்தப்ப கூட ஏதோ நல்லா இருந்தேன், இப்போ உடம்பு இப்படி துரும்பா இழைச்சு போச்சு.
பார்க்காம இருந்து பார்க்கவும் உங்களுக்கு அப்படி இருக்கு. நல்லா தாம்மா சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இந்தாங்க தண்ணி.
இந்தாங்க ஒரு நிமிஷம். இந்தாங்க. அட என்னது இதெல்லாம்? இல்லைண்ணே, ஒரு சின்ன அன்பளிப்பு. இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ம் சரிங்க.
என்னையா மறுபடியும் வெளிநாடு போற மாதிரியா இங்கே இருக்க மாதிரியா?
தங்கச்சி கட்டி கொடுக்கணும்லம்மா, அதனால மறுபடியும் போய் தான் ஆகணும்.
அட என்ன நீ கம்முன்னு ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இங்கிட்டே இருங்கய்யா. சும்மா கண்காணாத தேசத்துல போய் உக்காந்துக்கிட்டு நீங்க சாப்பிட்டீங்களா வச்சீங்களா என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க எப்படி இருக்கீங்கன்னு தெரியாம தவிச்சு போய் கிடக்குறோம் நாங்கெல்லாம். ஓரளவு சம்பாரிச்சாச்சுல போதும், இதோட நிறுத்திக்கிட்டு கம்முன்னு வீட்டை பார்த்துட்டு இருங்க. இப்போ நான்லாம் பாரு, சங்கர் அங்கே இருக்கும் போதெல்லாம் உசுரே இருக்காது. பையன் என்ன பண்ற ஏது பண்றான் போன வர வரைக்கும் திக்கு திக்கு திக்குன்னு தான் இருக்கும். எப்படியும் அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்குது. நீ இங்கிட்ட ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இரியா, சும்மா அங்கே போறேன் இங்கே போறேன்னு இருக்காம. இந்த பையன் வண்டி எடுத்துட்டு வந்தானா சீக்கிரம் குழுவில் போய் காசை வாங்கிட்டு வந்துடலான்னு பார்த்தா இவன் என்ன பண்றான்னு தெரியலையே, இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
வா
ஷோ, மணி வேற ஆயிருச்சு. இனி எல்லா சொந்த பந்தமும் வந்துருவாங்க வீட்டுக்கு. ஆள் இல்லைன்னா எதுவும் கேட்பாங்க. இந்த பையன் என்ன பண்றான்னு தெரியலையே.
அம்மா, இங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னடா தனியாக வருவன்னு பார்த்தா ஆனந்தியும் கூட்டிகிட்டே வந்திருக்க. அங்கே எந்த வேலையும் இல்லைம்மா, எல்லா வேலையும் அம்மாவும் அவங்களுமே பார்த்துக்கிறாங்க. சும்மா உட்காந்து எனக்கு சலுப்பா இருக்கா, அதான் வந்தேன்.
என்னம்மா என்ன விஷயம்?
அது அது வந்துப்பா, ஏம்மா அங்கே இருக்கும்போது அண்ணியை தனியாக கூப்பிட்டுட்டு போய் பேசுனீங்க, ஏன் எனக்கெல்லாம் தெரியக்கூடாதா? ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. சொல்லுங்கம்மா என்ன விஷயம்? இல்லைம்மா, காது குத்துக்கு நம்ம ஏதாவது நகை எடுத்து போடணும், ஜாமான் வாங்கணும். என்னதான் அவங்களே செஞ்சாலும் நம்ம எதுவும் செய்யாமல் வெறுங்கையோட போக முடியாதுல்ல. அதான் குழுவில் பணம் கேட்டேன், ஒரு லட்ச ரூபா தாரேன்னு சொன்னாங்க. அதான் போயிட்டு வந்துடலான்னு சொல்லி வர சொன்னேன் மாறனை. அதான் நீயும் வந்துட்ட.
இந்த ஜானகி, காப்பி வச்சு எடுத்துட்டு வா. ஐயோ, காப்பி எல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் சாப்பிட்ற நேரத்துல எதுக்கு? சாப்பாடுலாம் ஆயிடுச்சு, அப்ப சாப்பிட்டுரு, கையை கழுவிட்டு வந்துரு. ஐயோ, என்னன்னே இப்படி பண்றீங்க?
ஏன் சாப்பெல்லாம் ஆயிடுச்சியா? எடுத்து வைக்கிறேன், நீ போய் கையை கழுவிட்டு வா போ.
ஆ சரிம்மா.
என்னம்மா முன்னாடியே சொல்லியிருந்தா நான் அண்ணா கிட்டையாவது கேட்டிருப்பேன்ல. இல்லம்மா, தம்பியே வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு சம்பாதிக்குது, சாப்பிடாம உங்காம கூட. அப்படி இருக்கிற பையன்கிட்ட போய் காசை வாங்கி நம்ம செலவு பண்ண முடியுமா? அந்த தம்பி சம்பாதிக்கிறது உனக்குமா, இதுலலாம் வாங்கி நம்ம செலவு பண்ணக்கூடாது. நான் குழுவுல பணம் கேட்டிருக்கேன், அதை வாங்கி எல்லாம் பண்ணிக்கலாம். இல்லத்த, நீங்க கஷ்டப்பட்டு கடன் வாங்கி கஷ்டப்படுறதுக்கு நான் அண்ணன்கிட்ட கேட்டேன்னா உடனே கொடுத்துரும். நீ அதெல்லாம் கேட்கக்கூடாதுமா, நம்ம வீட்டு செலவை நம்ம தான் பார்க்கணும், அடுத்தவங்க மேல அந்த சுமையை ஏற்றக்கூடாது.
எதை சோமான்னு சொல்றீங்க?
தம்பி நீங்க எங்கப்பா இங்க?
நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்களோ எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நின்னுக்கிட்டு இருந்தேன். என்கிட்ட காசு கேட்கறதுல என்ன வந்துட போகுது? நான் சம்பாதிக்கிறதே என் தங்கச்சிக்காக தான். என் தங்கச்சிக்காக நான் இதெல்லாம் செய்ய மாட்டேனா?
ஐயோ அதுக்கு இல்லப்பா.
இங்க பாருங்கம்மா, என் தங்கச்சி வாக்கப்பட்டு வர போற குடும்பம். அந்த குடும்பம் அடுத்தவங்க கிட்ட கை நீட்டி கடன் வாங்கிக்கிட்டு கஷ்டப்படக்கூடாது. அதனால எவ்வளவு வேணும்னு கேளுங்க, ஜமாயிச்சிருவோம், நான் கொடுக்குறேன். இல்ல மச்சான், நாங்க கடன் வாங்கி பாத்துக்கிறோம். ஏன் முன்ன பின்ன தெரியாத மூணா நபர்கிட்ட கடன் வாங்குவீங்க? ஏன் நான்லாம் கொடுத்தா வாங்க மாட்டீங்களா?
இல்லப்பா அது
இங்க பாருங்க, எவ்வளவு வேணும் என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் தாரேன். சும்மா அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க கூடாது. அப்புறம் நான் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்னம்மா ஆனந்தி, நான் சொல்றது சரிதானே?
சரிதானே.
மாறன், என்ன வேணும் ஏது வேணும்னு அம்மாட்ட கேட்டு லிஸ்ட் எழுதுங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஆ சரிங்க மச்சான்.
சின்ன வயசுலேருந்து இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் புருஷன் இல்லாமல் வளர்த்து எடுத்தேன். எப்படியோ இதுங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு அந்த உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி என் பொண்ணுக்கும் நல்ல குடும்பம் அமைஞ்சிருக்கு, அதே மாதிரி என் பையனுக்கும் நல்ல குடும்பம் அமைஞ்சிருக்கு. இதுங்க ரெண்டும் நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதும். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் புனிதா, பிரணிதா இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது கந்தன், செல்வி, பாஸ்கர், சரண்யா, சரவணன், சங்கீதா, கார்த்திக், மகாலட்சுமி, மாரிமுத்து, சிவா, பிரணவ் இவர்கள் அனைவரும் நீடூடி வளரணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.